எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காத்து செம்ம காத்துங்க. வெளியே போய் நின்று நம்மளவே தள்ளிட்டு போயிட மாட்டேங்குது. அம்மா தூங்குது. கரண்ட்டு அடிக்கடிக்க போயிடுது. கமெண்ட் பண்ணுங்க. ஆண்டி வாங்க, மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க, மாலை வணக்கம் எல்லாத்துக்கும். வாங்க, எப்படி இருக்கீங்க? காத்து பட்டைய கலப்புது. ஆடி மாசம். தீனி மாடா சேனல் வச்சிருக்கீங்களா? ஹாய் வாங்க. கிளியா இல்லை லைவ் கிளியரா இல்லையா? ம் இப்போ வாங்க. ஹாய்.
எங்க அம்மா படுத்து தூங்கிட்டு இருக்குது. படுத்துட்டு வந்து பாவம் சலுப்புல. காத்துதான் செம்ம காத்து. ஒன்றும் வைக்க வெளியில ஒதுமே இல்லை. துணி எல்லாம் தூக்குல துவைச்சு போட்டா எல்லாம் கொடிகளுக்குள்ள போயிட மாட்டேங்குது. காஃபி குடிச்சாச்சு. டீ குடிக்காம இருப்போமா? ஐயோ அதுதாங்க உசுரு. எங்க அம்மா அதுதான் டீ தான் மெயினா. இன்னைக்கு எங்க அம்மா வச்சு வீடியோலாம் நிறைய பண்ணி போ போட போற பாருங்க. சாப்பாடு நான் சாப்பிட்டேன். சாம்பார் சாப்பாடு.
இருக்கியா?
ஆ
வாயா.
ஓ டீயா? ஏங்க?
இருக்கியா?
ஆ வச்சுட்டேன் வச்சுட்டேன். Live live.
கையில போட்டிருக்கியா?
ஆ வா. வேலைக்கு போகலையா? வேலை இல்லை எங்க வீட்டுக்காரருக்கு இன்னைக்கு. நாளைக்கு தான் வேலை. வாங்க. ஹாய். ஆ உன் வாய்ஸ் கேட்டோடனே லைவ்ல வேலைக்கு போகலையான்னு கேக்குறாங்க. வேலைக்கு போகலை. நேற்று ஊருக்கு போயிட்டு வந்தோம். எங்க தம்பி ரெண்டு பேரும் ஹாஸ்டல்ல போய் பார்த்துட்டு குன்னூர்ல. நான் இன்னைக்கு காலையில கடைக்கு போயிட்டு வரும்போதே எங்க வீட்டுக்காரர் பிடிச்சிக்கிட்டு, எங்க வீட்டுக்காரையே உருட்டிட்டு போயிருப்போது பிடிச்சிக்கிடி பிடிச்சிக்கிடிங்கிறாரு. செம்ம காத்து. ஐயோ குஜு குஜு குஜிங்குது வீட்டுக்கு. அது எங்க வீட்டுக்கு மேல தகரம் வேற போட்டிருக்கோமா, ஓலை ஓலை போட்டு அதுக்கு மேல தகரம். அது குஜி குஜின்னு கா சத்தம். வாங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சு. நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. லாவண்யாங்க என் பேரு. லாவண்யா.
அமுக்கு ராஜா ராஜ் ராஜ் ராஜா. நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? அமுக்க ராஜாவா? கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர் நீங்க? நான் வந்து சத்தியமங்கலம். இருங்க வர்றேன். இரு கொடுக்குறேன். எங்க ஊர். ம் அப்படியே வரங்க, லைக் போடுங்க. காத்து அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டா.
எத்தனை மணிக்கு வரும்?
இதுதான் எங்க ஊரு, பாத்துக்கோங்க.
ஆ.
ஏ ஏ மல்லிகா, ஏன் கம்முனுது வா பேச அப்படி. நாங்க பேச நாங்க பேச கம்முனு தூங்கிட்டு இருந்தக்கா.
நீ இருந்தா தானே.
ஆமா, வீரப்பன் இருந்த ஏரியா தான் எங்க ஏரியா. வாங்க கா. இனிய மாலை வணக்கம். மலர் பாசமலர் நாங்கள் ஆதரவு ரொம்ப நன்றி. லைக் போட் போட்டிங்களா?
யாரு மழை துளிக்குதுக்கா.
வாங்க வாங்க, எங்கள் ஊரில் வீடு கட்டி
எங்க வா மழை துளிக்குதுக்கா. இங்க உட்காந்துக்கிறா.
லைவில் இருக்கிறேன்னு சொல்லு. லைவில் வெசியா வரலன்னு சொல்லு.
வச்சே வள கொஞ்சம் தான் துளிக்கிறக்கா. அரை கொஞ்சம் தான் துளிக்குது, ரொம்ப வரல.
வெசியா வந்தால் போட்டுக்கலான்னு சொல்லு. காத்தே கொண்டு போகுது.
இருந்தானா அந்த கவுண்டர் வாசல் நான் பாத்துக்கிறேன். அது தெரியும், நான் அரிசி வாங்கி அரிசி வாங்க வந்திருக்கிறேன் தெரியும். அரிசி முழுமை இருக்குது, இறங்கி உள்ளுக்குள்ள நடக்கணும். உங்க அக்கா வீட்டுக்கிட்ட தான் நடக்கணும். உங்க அக்கா வீட்டுக்கு முன்னாலே வீடு இருக்குது.
வாங்க.
தோட்டத்துக்கு அங்கேயே தான் இருக்குது, எனக்கு தெரியும். ம் வாக்கா அக்கா காசு போடு வாக்கா. துளிக்குது. நேற்று போயிட்டு வந்து பவானி போயிட்டு இருந்தேன்னா அப்படியே தூங்கி இருந்தேன். நேற்று மத்தியானம் தூங்கியாச்சா நல்லா.
அப்புறம் பேசிக்கலாம். நானே அதை பணத்தை கொடுத்துடலான்ட்டு வெளியே வந்தேன்.
நன்றி காக்கா.
என்ன சாப்பாடு, என்ன குழம்பு?
குழம்பு கறிக்கா.
நீதானே. காலை வணக்கம். இப்படியா? காலை வணக்கம் இல்ல, மாலை வணக்கம் சார்.
நல்லா பைத்தியமா இருக்குது நான் சாயங்காலம் போய் மத்தியானங்கிறா போகலாக்கல.
சின்னத்தை, எங்க சின்னத்தை பத்தி சொல்லியிருக்கிறேன் பாருங்க வீடியோல.
என்னது
இதுதான் எங்க சின்னத்தை. இந்த பாருங்க,
பைத்தியம் ஏக்கா
இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
இங்க வா.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் ம் ம்
நீங்க என்ன பண்றீங்க? நான் பாருங்க இவங்களோட உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். மழை வர மாதிரி இருக்குது, வெளியே உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ம் துணி துவைக்கிறது பாரு, மழை வர டைமுக்குள்ள. ஏக்கா அக்கா மழை துளிக்கிறக்கா துணி துவைக்கிறியாக்கா?
சின்னத்தை, எங்கள் அம்மா, எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்கா, அவங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு லைவில் இருக்கேன் நான். ம்
இல்லை கொள்ளத்துக்கு.
ரொம்ப நன்றி. ஹோம் டூர் போடுற பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம்
பாசம்
ம்
அதெல்லாம் எதுவும் சொல்ல
பால் கொஞ்சம் இருந்துச்சு, அதை பார்த்து போய் பண்ணி. ஓ
கண் அதெல்லாம் பார்க்கலாங்க. நான் கண்டிப்பாக போடுறேன். நமக்கு எந்த ஊர்?
சாய் மத்தியானம் வந்தாப்படி நான் அவனிட்டு காசு கொடுத்துட்டு போனப்படி.
அது சரி கொடுத்துட்டு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சு ஏடா ஏன் வள்ளி கேட்டு வந்து அந்த கரண்ட்டை.
சத்தியமங்கலம்.
நான் என்ன சொன்னேன்? டோக்கன் தொலைஞ்சு வச்சுன்னு சொல்லிட்டேன். நீ சரியான பொம்பளையிலே
ரெண்டு பேர்த்துக்கு மூணு.
நீ வாரமாக சொல்லிட்டு.
ஆ ஆ ஹாய். இங்கே நல்லா இருக்காங்க. கண்டிப்பாக கொடுக்குறேன். பாசம். நீங்கள் விவசாயத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. எங்களுக்கு தோட்டங்காடெல்லாம் இல்லைங்களே, நான் என்ன பண்ணட்டு?
மழை துளிக்கிறது.
கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக விஸ் விவசாயத்தை பற்றி சொல்கிறேன். ஹாய், வாங்க வாங்க.
லைவ் என்னன்னு தெரியல, இப்படி வருது.